மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். என்டிஏ கூட்டணியை சுற்றி நாள்தோறும் ஏதாவது ஒரு பஞ்சாயத்துகள் வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க. அவர் இருந்தா நாங்க கூட்டணியில இருக்க மாட்டோம், வெளியேறி விட்டோம், அவரை மாத்துங்க அப்படின்னு TTV தினகரன், ஓபிஎஸ், இன்னொரு பக்கம் annamalai, nainar nagendran, amitshah, எடப்பாடி அப்படின்னு ஏராளமான பிரச்சனைகள் வெடிச்சுக்கிட்டே இருக்குங்க, அடிச்சு சாச்சுக்கிட்டு இருக்குங்க. இதுல இந்த கூட்டணியை வலுவா மாத்தணும் அப்படின்னு ஒரு பக்கம் தீவிர முயற்சி எடுத்துட்டு இருக்காரு எடப்பாடி. குறிப்பா கூட்டணிக்குள்ளார பாமகவை கொண்டு வந்துடணும் அப்படின்னு சில முயற்சிகள் பிளான் ஏவுல இருந்துட்டு இருக்கு. ஆனாலும் அப்பா மகனுடைய ராமதாஸ் அன்புமணியுடைய ஓயாத யுத்தம் வேற. இன்னைக்கும் சில பஞ்சாயத்துகள் வெடிச்சிருக்கு. சரி, ஒருவேளை இது சக்சஸ் ஆகலைன்னா இருக்கவே இருக்கு Plan B அப்படின்னு ஒன்னு ஆப்ஷன்ல வச்சிருக்காங்க. காங்கிரஸை வச்சு ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தகவல்கள். அதாவது Amitshah plan A, plan B, plan சின்னா வச்சிருக்காருல, அது மாதிரி எடப்பாடிக்கிட்டையும் Plan B இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா காங்கிரஸ்க்கும் சில Plan B இருக்கு அப்படிங்கிறாங்க. அவங்களும் திமுக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியில ஒரு த்ரெட்டன் பண்ற மாதிரி, ஒரு பல்ஸ் பாக்குற மாதிரி சில விஷயங்களை இறக்கி விட்டுட்டு இருக்காங்க. பரபரப்பா இருக்குங்க சமகால அரசியல். இந்த பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நீக்கிய அன்புமணி உயிருக்கே ஆபத்து, செக் வைத்த ராமதாஸ் என்று தணியும் இந்த யுத்தம். இன்றைக்கு செப்டம்பர் 25ஆம் தேதியும் அப்பா மகனுக்கு இடையிலான அந்த யுத்தத்துல புதிய ஆக்ஷன் காட்சிகளும் அரங்கேறி இருக்குங்க. பாமகவுடைய சட்டமன்ற குழு தலைவரான திரு ஜி.கே மணி அவர் அந்த பொறுப்புல இருந்து நீக்கிட்டு புதிதாக தருமபுரி பாமக சட்டமன்ற உறுப்பினரான திரு வெங்கடேசன் அவரை அந்த பொறுப்புல நியமிச்சிருக்காங்க. வழக்கறிஞர் திரு கே பாலு இதை அறிவிச்சிருக்காரு. பாமகவுடைய தலைவர் திரு அன்புமணி அவருடைய டீம்ல இருந்து இப்படியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. மேலும் சட்டமன்ற துணைத் தலைவராக திரு சதாசிவம் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் அவரையும் நியமிச்சிருக்காங்க. அப்புறம் சட்டமன்ற கொறடாவாக மயிலம் சட்டமன்ற உறுப்பினரான திரு சிவக்குமார் அவரையும் நியமிச்சிருக்காங்க. ஏற்கனவே மேற்கு எம்எல்ஏவான திரு அருளை நீக்கிட்டு அந்த இடத்துல சிவக்குமார் அவரை நியமிச்சிருந்தாங்க. தற்போது அதை மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுல ரெண்டு தரப்பும் மாறி மாறி பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி அட்டாக் அரசியலை முன் வச்சுட்டு இருந்தாங்க. அதிரடி நீக்கம் இப்படியான அரசியலை முன் வச்சுட்டு இருந்தாங்கன்னா இப்ப சட்டமன்றம் வரை ஸ்டெப்ஸை எடுத்து வச்சிருக்காங்க. ஏன்னா அக்டோபர்ல சட்டமன்ற கூட்டம் நடக்க இருக்கு. இந்த பக்கம் பார்த்தோம்னா திரு அருள் அவரு மருத்துவர் திரு ராமதாஸ் எங்களுடைய பாமகவுடைய நிறுவனர் தலைவர் அவருடைய உயிருக்கு ஆபத்து, பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு அவங்களும் சில கோரிக்கைகளை மனுவை கொடுத்திருக்காங்க. ஏற்கனவே பார்த்தோம்னா பீகார் சட்டமன்ற தேர்தலில் போட்டிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லி ஏமாத்தி சின்னத்தை வாங்கியிருக்காங்க அப்படின்னு கடுமையான அட்டாக்கை முன் வச்சிருந்தாங்க பாமகவுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் திரு ராமதாஸ் அவங்களுடைய டீம்ங்க. ஆனா அன்புமணி அவர்களுடைய டீமோ இல்லைங்க, தேர்தல் ஆணையமே எங்களை அங்கீகரிச்சிருக்கு அப்படின்னு அந்த வாதங்களை முன் வச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் முக்கியமானவரான ஜி.கே மணி அவரை நீக்கி சட்டமன்றத்திலும் தங்களுடைய அதிகாரத்தை நிறுவ ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. அதுவும் அதே தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவரையே தலைவராகவும் நியமிச்சிருக்காங்க. இதுல அன்புமணி சுற்றுப்பயணம் நடத்திட்டு இருக்காரு இல்லையா, அடுத்து அதுக்கு கவுண்டர் கொடுக்கிற மாதிரி ராமதாஸ் அவருமே சுற்றுப்பயணத்துக்கான திட்டங்களை இப்ப வகுக்க அதற்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி தான் சட்டமன்றத்துல இப்ப செக் வைக்கிற வேலைகளை அன்புமணி டீம் செஞ்சிருக்காங்க. இப்படி அப்பாவும் மகனும் மாறி மாறி யுத்தத்தை நடத்திட்டு இருக்கிறதால என்னைக்குதான் இந்த பிரச்சனை ஓயுமோ அப்படின்னு व्यசனத்துல இருந்துட்டு இருக்காங்க பாமகவுடைய தொண்டர்கள். அதே வேதனை தாங்க எங்களுக்கும் அப்படிங்கிறாங்க ரத்தத்தின் ரத்தங்கள். ஏன்னா பாமக வச்சும் சில காய் நகர்த்தல்கள் இருக்கு. எடப்பாடியின் கனவு கோட்டை நொறுக்குகிறார்களா அப்பா மகனும்? என்டிஏ கூட்டணியை வலுவாக்கணும் அப்படிங்கிறது தான் உள்துறை அமைச்சர் திரு amitshah மற்றும் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி ரெண்டு பேருடைய ஒரே டார்கெட். ஆனாலும் தொடங்கிய நாள்ல இருந்து ஓயாத பஞ்சாயத்துகள். ஒருங்கிணைந்த அதிமுக அப்படின்னு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், உட்கட்சியிலிருந்து முன்னாள் அமைச்சரான திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க, திருமதி வி.கே sasikala ன்னு. இன்னொரு பக்கம் பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக இருந்து மாத்துங்க, அதுக்கப்புறம் கூட்டணியில சேர்வது குறித்து யோசிக்கலாம் அப்படின்னு பெரிய பூட்டா பூட்டுறாரு அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran. ஆனா எடப்பாடி அவர்களோ ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு வாய்ப்பே கிடையாது, அவங்கள கூட்டணிலையும் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு உறுதியாக டெல்லி வர போய் உள்துறை அமைச்சர் திரு amitshah கிட்டையும் தெரிவிச்சிருக்காரு. அப்படின்னா எப்படி நம்ம திமுக கூட்டணியை தோற்கடிப்பது? அவங்க வலிமையான கூட்டணியா இருக்காங்க, தொடர்ந்து ஒரு 4-5 தேர்தல்கள்ல மெகா வெற்றியும் பெற்றுக்கிட்டு இருக்காங்க. என்ன மாற்று வழி இருக்கு, நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேள்வியும் முன் வச்சிருக்காங்க amitshah அவர்களுடைய டீம். இதையே தான் பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவர் திரு nainar nagendran அவர் போனப்பவும் கூட்டணியை வலுப்படுத்துறதுக்கு என்ன வேலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னு கொஞ்சம் டோனை உயர்த்தியும் கேள்வியை முன் வச்சிருக்காரு. சரி, இவங்கெல்லாம் இல்லாமலே நம்ம கூட்டணியை வெற்றியா மாத்தணும்னா அந்த பிளான் ஏவை தூசு தட்டணும். கூட்டணிக்குள்ளார வலிமையான பாமக, வலிமையான தேமுதிகவை கொண்டு வரணும். பாமக மூலமாக வட மாவட்டங்கள் முழுக்க போன முறையை விட அதிக அளவுல சட்டமன்ற உறுப்பினர்களை வெற்றி பெற வைத்து விடலாம். தேமுதிக மூலமாக 234 தொகுதிகள்லையும் கணிசமான வாக்குகளை பெற்று நூலில வெற்றி பறி போவதை தடுத்து விடலாம். இதுதான் எடப்பாடியுடைய பிளான் ஏல இருக்கக்கூடிய முக்கியமான இரட்டை அஜெண்டா. அதை ஒட்டி தான் தேமுதிகவுடைய பொருளாளர் மைத்துனர் திரு சுதீஷ் அவர்கிட்டையும் சில மாஜி அமைச்சர்களும் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. கட்டாயம் ராஜ்யசபா சீட் கொடுப்போம், போன முறையை விட கணிசமான தொகுதிகளை நாங்க இந்த முறை ஒதுக்குறோம், நீங்க வலுவா இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள்லயே உங்களுக்கு சீட் ஒதுக்கப்படும் அப்படின்னும் சில வாக்குறுதிகளையும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஏன் இப்படி கொடுத்தாங்கன்னா தேமுதிக திமுக பக்கம் கொஞ்சம் போக்கு காமிச்சிட்டு இருக்காங்க.
அதனாலேயே கொஞ்சம் இறங்கியும் வந்திருக்காங்க எடப்பாடி அவர்களுடைய டீம். இருந்தாலும் தேமுதிக கிட்ட இருந்து கிரீன் சிக்னல் கிடைக்கல. சரி, இந்த பக்கம் அப்பா மகனுக்கு இடையிலான அந்த பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கணும். முன்னாள் அமைச்சரான திரு சி.வி. சண்முகம் மூலமாக சில முயற்சிகளையும் எடுத்தாங்க. ஆனா அது ஓயவே இல்லை. இன்னொரு பக்கம் எப்படியாவது ஐயாவுக்கும் சின்ன ஐயாவுக்கும் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து வைங்க, நீங்க பேசினாதான் சரியாகும் அப்படின்னு வட மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய முக்கியமான பாமக நிர்வாகிகள்லாம் எடப்பாடி அவர்கிட்ட கோரிக்கையும் வச்சிருந்தாங்க சீக்கிரட்டாக. அதை ஒட்டி தற்போது மறுபடியும் அந்த முயற்சிகளை தொடர்றாங்க. முன்னாள் அமைச்சரான திரு சி.வி. சண்முகம் அவங்க டீமு, இன்னொரு பக்கம் திரு இளங்கோவன் சேலம் அவர் மூலமாக சில முயற்சிகளும் நடக்குது. ஏன்னா பாமகவும் அதிமுகவும் கூட்டணியில இருந்தா வட மாவட்டங்களில் கணிசமான எம்எல்ஏக்களை வெல்ல முடியும். முன்பை விட இன்னமும் வாய்ப்புகள் இருக்கு. 10.5 இப்படி பல விஷயங்களையும் முன்வைக்கலாம். ஆனா எடப்பாடியுடைய இந்த கனவு கோட்டையை நொறுக்கிற மாதிரி தான் இப்பவும் பாமக சைட்ல இருந்து ஆக்ஷன் காட்சிகள் வெளிப்பட்டு கொண்டிருக்கு. செப்டம்பர் 25லயும் முன்னாடி செக்மெண்ட்ல சொன்ன மாதிரிதான் திரு ஜி.கே. மணி அவரை அந்த சட்டமன்ற குழு தலைவர் பொறுப்புல இருந்து நீக்கியிருக்காங்க திரு அன்புமணி டீம். ரொம்ப டயர்டா இருக்குங்க அப்படிங்கிற மனநிலை தான் எடப்பாடி அவர்களுடைய டீமுக்கும். சரி, இந்த பிளான் ஏ சக்சஸ் ஆகலைன்னா இருக்கவே இருக்கு Plan B. பரன்ல இருந்து அந்த ஃபைலை எடுங்க அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கின்ற ரத்தத்தின் ரத்தங்கள். டெல்லிக்கு ஷாக் தரும் Plan B. Congress விஜயை வைத்து எடப்பாடி கணக்கு. திமுக காங் இடையே விரிசல் தொடங்கிருச்சு. திமுக கூட்டணியிலேயே பஞ்சாயத்துகள் தொடங்கிருச்சு. குறிப்பா காங் மேலிட பொறுப்பாளரான திரு கிரிஷ் ஷோலங்கர் சரிபாதி தொகுதிகள் வேணும், 117 தொகுதிகள் வேணும், ஆட்சி அதிகாரத்திலையும் பங்கு கேட்போம் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இன்னொரு பக்கம் திரு KS அழகிரி, திரு ராஜேஷ்குமார் சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட முக்கியமானவர்களும் இதே குரல்களை ஓங்கி ஒழிச்சிட்டு இருக்காங்க. இதை ஒட்டி தான் திமுக கூட்டணியில பஞ்சாயத்து அப்படின்னு நீலகிரி பரப்புரை பயணத்துல இப்படியான ஒரு அரசியல் வெடிகுண்டை வீசியிருக்காரு எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடிங்க. என்னங்க, என்டிஏ கூட்டணியில அதிமுக பாஜக தவிர்த்து பல கட்சிகள் விலகி போயிட்டு இருக்காங்க, உடஞ்சிக்கிட்டு இருக்கு கூட்டணி. அதற்கான பதிலடி அட்டாக் தான் இதுவா அப்படின்னு கேட்டா அதுவும் ஒண்ணுங்க. இன்னொரு பக்கம் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஒரு உள்ளடி பாமையும் பத்த வச்சிருக்காரு. அந்த Plan B ஆப்ஷனும் இருக்கு அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். அதாவதுங்க, என்டிஏ கூட்டணியை வலுப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னும் சொல்ல போனா பாஜகவுக்காக ஆதரவா இப்ப வர தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு எங்களுடைய பொதுச் செயலாளர். ஆனாலும் டெல்லி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, ஒரு பக்கம் திரு செங்கோட்டையன், இன்னொரு பக்கம் திரு TTV Dinakaran, திரு ஓபிஎஸ்ன்னு அவங்களையெல்லாம் வச்சு ஏதாவது ஒரு நெருக்கடிய ஒரு செக் வச்சுக்கிட்டே இருக்காங்க, கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் சேர்த்துக்க முடியாது அப்படின்னு ஏற்கனவே எங்களுடைய பொதுச் செயலாளர் டெல்லி வர போய் உறுதிப்படுத்திட்டாரு. ஆனாலும் அவங்கள காமிச்சு ஏதாவது பஞ்சாயத்தை இழுத்துக்கிட்டே இருக்காங்க. இந்த கூட்டணி பலமானதாக பயணிக்கணும், வெற்றியை தேடித்தரணும்னு தான் ஓராண்டுக்கு முன்னாடியே நாங்க அதை உறுதிப்படுத்தினோம். அதுக்காக நாங்களும் ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த கூட்டணி சக்கரங்கள் பழுது இல்லாம ஃப்ரீயா ஓட விடணும். அதுக்கு இடையில நிறைய ஸ்பீடு பிரேக்குகளை கூட்டணியில இருக்கக்கூடிய டெல்லியே போட்டுட்டு இருந்தாங்கன்னா அப்புறம் அந்த பிளான் பியை தான் கையில் எடுக்க வேண்டி வரும். congress, தவெக உள்ளிட்ட ஒரு மெகா கூட்டணி. இதை மையமாக வைத்தும் தான் congress திமுக கூட்டணிக்கிடையே விரிசலும் தொடங்கியிருக்கு அப்படின்னு நீலகிரியிலையும் பேசியிருக்காரு அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். ஏங்க எந்த அளவுக்குங்க இதெல்லாம் சாத்தியப்படும் அப்படின்னா, ஏங்க ஏற்கனவே பாஜகவோட உறுதியான கூட்டணின்னு போன நாடாளுமன்ற சட்டமன்ற தேர்தல் நேரத்துல சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டணியை விட்டு விலகினாரு எடப்பாடி. அப்புறம் என்ன சொன்னாரு, நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் கூட பாஜகவோட நோ கூட்டணி அப்படின்னு அதிரடியா அறிவிச்சாரு. என்ன நடந்தது? கொஞ்சம் மாதங்கள்லயே மறுபடியும் எம்பி தேர்தல் முடிஞ்ச உடனேயே இப்ப சட்டமன்ற தேர்தலுக்கு பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டாரு. சோ எப்ப வேணாலும் சேரலாம், எப்ப வேணாலும் பிரியலாம். ஏன்னா கூட்டணிங்கிறதே தேர்தல் நேரத்துல போடப்படுறது தானே. எத்தனையோ முறை கூட்டணி மாறிய காட்சிகள்லாம் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா வரலாறுல அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிற அரசியல் விமர்சகர்கள். இந்த டவுட்டும் இருக்கிறதால தான் செக் வைக்கிற மாதிரி பாஜகவும் இந்த பக்கம் அமமுக தொட்டு பலரையும் வச்சு சில செக்குகளையும் வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த பிளான் பியை. ஸோ அதற்கு கவுண்டராக எடப்பாடியும் பிளான் பியை கையில் எடுக்கலாம். தவேக்காவை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் வர அவங்க பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் முடிவு எடுப்பாங்க. அவங்களுமே வெயிட் பண்றாங்க. அதனால இன்னும் காலம் இருக்கு. சரி, congress எப்படிங்க வருவாங்க, இந்தியா கூட்டணியில வலுவா இருக்காங்களே அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? ஆனா அதே இந்தியா கூட்டணியில தான் கேரளா எடுத்துக்கிட்டோம்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் கட்சியும் சிபிஎம் எதிரெதிர் துருவத்துல பயணிக்கிறாங்க. அகில இந்திய அளவுல எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு பேரும் ஒரே இந்தியா கூட்டணியிலையும் பயணிக்கிறாங்க. அவ்வளவுதாங்க, அரசியல்ல எதுவும் நடக்கலாங்க. இந்த நம்பிக்கை ஒரு பக்கம் எடப்பாடியுடைய டீமுக்கு இருக்குங்க அப்படிங்கிறாங்க அவங்களுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஸோ எடப்பாடி பிளான் பியை கையில எடுக்காம இருக்கணும்னா நீங்க பிளான் பியை வச்சு பூச்சாண்டி காட்டுவதை நிறுத்தணும் அப்படின்னும் டெல்லிக்கும் சைலண்டாக இப்படி ஒரு மெசேஜையும் தட்டி விட்டுருக்காங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். சரி, இதெல்லாம் congress தரப்புல எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, திமுக கிட்ட அதிக தொகுதிகளை பெறணும் அப்படின்னு அவங்க விரும்புறாங்க. ஸோ இந்த அரசியல் காட்சிகள் எல்லாவற்றையும் வைத்து தங்களுக்கான சாதக கணக்குகளை மற்ற கட்சிகள் போல அவங்களும் போட்டபடிதான் இருக்காங்க. அதே நேரத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியை பிச்சைக்காரன் என்று பேசுவது கண்டிக்கத்தக்கது அப்படின்னு எடப்பாடிக்கு தன்னுடைய கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்காரு congress கட்சியுடைய தமிழ்நாடு தலைவரான திரு செல்வ பெருந்தகை. அதனால ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு வகையில கேமும் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. வெளிப்படையாக வலுவான கூட்டணி அப்படின்னு பேசுறாங்க. அதே நேரத்துல உள்ளுக்குள்ளார சில ஆப்ஷன்ஸும் பிளான் ஏ Plan B அப்படின்னு வச்சிருக்கவும் தவறல. இது நடக்கவும் செய்யலாம், நடக்காமலும் போகலாம். சரிங்க, திமுக, குறிப்பா திமுகவுடைய தலைவர் முதலமைச்சர் திரு mkstalin இந்த கேமை எப்படி பார்க்கிறாரு, அத நாளைய காணொலியில விரிவா பார்க்கலாங்க. ஆட்டம் ரொம்ப சுவாரஸ்யத்தோடும் கூடுதல் பரபரப்போடும் பயணிக்க தொடங்கியிருக்கு, பார்ப்போம். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
மதிப்பிற்குரியோர்க்கு ராம்ராஜ் காட்டன் வேஷ்டிகள், ஷர்ட்டுகள்.